நிறைவாக ஒரு பிரார்த்தனையோடு நிறைவு செய்வோம். மதர் Prayers and Meditation ஒரு புக் எழுதியிருக்கிறாங்க. ச்சே, எவ்வளோ அழகான வார்த்தைகளை எல்லாம் வைத்து அந்த தியானங்களும் பிரார்த்தனைகளும் எழுதியிருக்காங்க பாருங்க. இன்று நாம் பார்க்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை நான் படிக்கிறேன். ஒவ்வொரு வார்த்தைகளையும் அப்படியே உள்வாங்கி ஸ்ரீ அரவிந்தன் இடத்துல சமர்ப்பணம் செய்வீர்களாக. ஜனவரி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் ஸ்ரீ அன்னை பகவானை நோக்கி செய்த ஒரு பிரார்த்தனை. மக்களின் மூடிய கண்களை திறந்து அவர்களின் இருண்ட அறிவை விளக்கி அவர்களின் வீண் கவலைகளையும் பயனற்ற துன்பங்களையும் களைந்து அவர்கள் அனைவருக்கும் ஒளியையும் சாந்தியையும் அருள்வாயாக. எம்மனே, எப்பொழுதும் தங்களை பற்றியே நினைத்து கொண்டிருப்பதிலிருந்து மக்களை விடுவித்து எவ்வித லாப நஷ்டத்தையும் கருதாது உன் திருப்பணியில் ஈடுபடும் இன்பத்தை அவர்களுக்கு நீ தர வேண்டும். கலப்பில்லா தூய்மையிலும் சாந்தியிலும் எங்குமாய் நீ வெளிப்பட்டு விளங்கும் வரை அனைத்திலும் எங்கும் உன் நிழல் மலர்ந்து எல்லார் உள்ளத்திலும் உன் பக்தி உதயமாகி இம்மாநிலத்தில் முடிவில்லாது வளரும் உன் தர்மம் பெருகிக் கொண்டே இருக்கட்டும். துயரமெல்லாம் துடைக்கப்படட்டும், துன்பங்களெல்லாம் நிவர்த்தியாகட்டும், வேதனைகள் எல்லாம் நன்கு மறையட்டும். மக்கள் உள்ளங்களில் அமைதியான நிம்மதி நிச்சயமாக குடிபுகட்டும். மக்கள் மனம் நிலைத்த நிச்சிதம் பெற்று வலுவடையட்டும். அனைவரும் உன்னை நோக்கி ஆழ்ந்து தியானித்து அதிலிருந்து வெற்றி கொள்ளாம் மூல பொருளாம் சக்தியை அனைவரும் பெறட்டும். நீ ஒவ்வொரு இடத்திலும் உயிரிழுக்கும் ஊற்றாய் ஊடுருவி அவர்களுக்கு திருவுருமாற்றம் அளிப்பாயாக. எங்கள் பிரார்த்தனையை கேட்பாயாக. எங்கள் அனைவருக்கும் திருவுருமாற்றம் அளிப்பாயாக. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அரவிந்தாய். ஓம் ஆனந்தமயி சைத்தன்யமயி சத்தியமயி பரமே.